உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம், உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அதுதான் உண்மையான பாசம். எவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது கோபம், எவ்வளவு கோபத்தையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது அன்பு. அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நம் வாழ்வில் நம்மை அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதே தெரியாமல் போயிருக்கும். அடுத்தவர்கள் பின்னால் நின்று கொண்டு புறம் பேசாதே, அடுத்ததாக உன்னை புறம் பேச உன் பின்னாலும் ஒருவர் நிற்கிறார் என்பதை மறந்துவிடாதே. சில சமயங்களில் போலியான மனிதர்கள் கூட நம்மோடு இருப்பது நல்லதுதான். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உதவியை செய்தவர்கள் மறக்கலாம், ஆனால் உதவியை பெற்றவர்கள் மறப்பது மிகப்பெரிய பாவம். பெற்ற உதவியை இகழ்ந்து பேசுவது அதைவிட பெரும் பாவம். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை தலைகுனிய வைக்கும். அப்போதுதான் உனக்கு புரியும், நீ ஏமாற்றியது மற்றவர்களை அல்ல, நீ ஏமாற்றிக் கொண்டது உன்னையே என்று. உங்கள் மீது பாசம் வைத்தவர்களை பகடைக்காயாக நினைத்து விடாதீர்கள். பாவம், அவர்கள் உங்கள் அன்பிற்காக மட்டுமே பைத்தியமாய் மாறி நிற்கிறார்கள் என்பதை உணருங்கள். ஒருவர் உங்களிடம் ஆறுதல் தேடி வந்தால் அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பிறகு அவரை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறினால் அதைவிட நம்பிக்கை துரோகம் வேறெதுவும் இருக்க முடியாது. விவாதம் செய்வதை விட விலகிச் செல்வதுதான் மேலானது நம்மை புரிந்து கொள்ளாத சில உறவுகளுக்கு மத்தியில். மனம் விட்டு பேசினால் பாரம் குறையும் என்பது உண்மைதான். ஆனால் யாரிடம் பேசுவது என்ற கேள்விக்கும் நம் அனுபவங்களுக்கும் ஒரே பதில் தனிமை. அழகாய் பேசும் பல வழிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வார்த்தைக்கு உணர்வுகள் அதிகம். இப்போதெல்லாம் நேர்மை தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்கள்தான் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. உன் வெற்றிகள் தள்ளி போகலாம், ஆனால் உன் முயற்சிகள் ஒருபோதும் வீண் போகாது. எந்த நிலையிலும் தொடர்ந்து முயற்சிப்பதை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடாதே. நீங்கள் எந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களோ நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக அது நடந்தே தீரும். உங்கள் வார்த்தைகளை எப்போதும் நேர்மையானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உயிரற்ற மீன்தான் தண்ணீர் போகும் பாதையில் போய்கொண்டிருக்கும். உயிருள்ள மீனோ நீரின் பாதையை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் கடவுள் உனக்கு கொடுத்திருப்பது வாழ்க்கை என்னும் கடலில் எதிர்நீச்சல் போடத்தான், தண்ணீர் போகும் பாதையிலேயே போவதற்காக அல்ல. உன் வெற்றிகளை எண்ணி பார்க்காதே, உன் தோல்விகளை மட்டும் எண்ணிப்பார். வெற்றியை விட நீ பெற்ற தோல்விகள்தான் உன்னை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும்.
சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை அடையலாம். ஏனென்றால் உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை. யாருடைய விமர்சனங்களையும் காதில் வாங்காமல் உன் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்து முன்னேறு. இன்னும் நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே மிகப்பெரிய முட்டாள் என்பதை தெரிந்து கொள். வாய்ப்புகள் எப்போதும் மென்மையாகத்தான் நம் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நமது பொறுப்பு. முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு போராடு. வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் எல்லா பலசாலிகளும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். ஒரு வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைப்பது தவறில்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டும்தான் வாழ்க்கை என்று அதற்குள்ளேயே அனைத்தையும் முடித்துக்கொள்வதுதான் மிகப்பெரிய தவறு. நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று உன்னை ஏசுவார்கள். நீ வெற்றி பெற்ற பிறகு விடாமுயற்சி என்று பேசுவார்கள். எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போய்விடுமோ என்று எதற்காகவும் தயங்காதீர்கள். சில நேரம் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் கூட நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கும். இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவர்களை விட நிழல் போல கூடவே இருந்த துரோகிகளிடம் தோற்றவர்கள்தான் அதிகம். யாருக்கும் எந்த சூழலிலும் போலியாக வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதீர்கள். போலியான வாக்குறுதிகள் கூட நம்பிக்கை துரோகத்தின் ஒரு வடிவம்தான். துரோகம் கொலை செய்வதற்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் அதை துணிந்து வென்று விடுவார்கள். சிலர் துவண்டு முடங்கி விடுவார்கள். அந்த பாவத்தை உங்களால் எங்கு சென்றாலும் கழுவ முடியாது. நீ நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்பதில் நிம்மதிக்குள். கூடவே இருந்து குழிப்பறிப்பதெல்லாம் அந்த காலம். குழிப்பறித்த பின் கூட வந்து உட்காருவதுதான் இந்த காலம். ஒரு சிலர் உங்களிடம் சொல்லும் பொய்யின் ஆழமே அவர்கள் மேல் கொண்ட நம்பிக்கை அழிக்க காரணமாகிறது. எல்லா நண்பர்களும் துரோகிகள் அல்ல. ஆனால் துரோகிகள் எல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள்தான். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு நிகரானது. எல்லா துரோக செயல்களையும் செய்துவிட்டு வெளியில் தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்வதற்கு நிகரானது. சுயநலமாய் வாழ்வது கூட தவறில்லை. ஆனால் தங்கள் சுயநலத்திற்காக மற்றவர்களை கெடுப்பதுதான் மிகப்பெரிய தவறு. சிறு சிறு உறுத்தல்களே உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி குறைந்து போக காரணமாகிறது. பசி நின்ற பின் சாப்பிட அழைப்பதும் மனம் உடைந்த பின் மன்னிப்பு கேட்பதும் ஒன்றுதான். இரண்டுமே பயனற்றது. உண்மையான அன்பால் ஒரு யானையை கூட உங்களால் அடக்கிவிட முடியும். ஆனால் நீங்கள் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் கொண்டு ஒரு எருமையை கூட உங்களால் பணிய வைக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது என்று நீங்கள் அனுபவிக்கும் மிகப்பெரிய வலிகள் கூட நாளை உங்களின் மிகப்பெரிய பலமாக மாறிவிடலாம். எதையும் கடந்து செல்லுங்கள். வலிகளை கடந்து வலிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். தேவை உள்ளவரை உங்களை தூக்கி வைத்து கொண்டாடும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிந்துவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
நிகழ்காலத்தை வைத்து ஒருவனது எதிர்காலத்தை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் காலத்தால் கரியை கூட வைரமாக மாற்ற முடியும். வெறும் கண்ணாடி துண்டை கூட வைரம் என்று எல்லோரையும் நம்ப வைக்க முடியும். இதுவரை நீங்கள் தொலைத்து விடாத ஒன்றைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் உங்கள் நிம்மதி. உங்களை ஒதுக்குபவர்களை கொஞ்சம் ஒதுங்கியிருந்து கவனியுங்கள். அவர்களை மற்றவர்கள் ஒதுக்குவதை விரைவில் நீங்கள் காண முடியும். உங்கள் மரணம் வரையிலும் நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒன்று, எப்போதும் மாறும் குணம் கொண்டவர்கள்தான் மனிதர்கள் என்பதே. தன் தவறுகளை மூடி மறைத்துவிட்டு பிறருடைய தவறுகளை மட்டுமே பெரிதாக சுட்டிக்காட்டுபவன் மனித வடிவில் வாழும் மிருகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அழுத நாட்களை நினைத்து சிரிப்பதும் சிரித்த நாட்களை நினைத்து அழுவதும் தான் இங்கே பலரது வாழ்க்கையாக இருக்கிறது. எடுக்கின்ற முடிவுகள் தவறாகி போனாலும் கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் முடிவுகள் தவறாகலாம், ஆனால் முடிவு எப்போதும் நன்மையாகத்தான் இருக்கும். சொந்த பந்தங்களையும் சம்பாதித்த பணத்தையும் சரியான இடத்திலும் தகுந்த மரியாதையுடனும் கையாள வேண்டும். ஏனென்றால் இரண்டையும் சம்பாதிப்பது கடினம், இழப்பது ஒரு நொடியில் நிகழ்ந்துவிடும். தனிமையை நினைத்து ஒருபோதும் கவலை கொள்ளாதே. தனிமைதான் இந்த உலகத்தையும் உன் வாழ்க்கையையும் உனக்கு புரிய வைக்கும். கோபத்தில் எப்போதும் ஏழையாகவே இருங்கள், அன்பில் பணக்காரனாக இருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழுங்கள். ஆழமான ஆற்றில் இறங்குவதும் ஆழமான அன்பில் இறங்குவதும் ஒன்றுதான். கடைசி வரை கரையை சேர்வது கடினமானது. ஆனால் எப்போதும் எதிலும் மூழ்கிவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மௌனத்தை விட சிறந்த தண்டனை வேறு எதுவும் இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் சில உறவுகளுக்கும். எதையும் அதிகமாக யோசிக்கவும் கூடாது, யாரையும் அதிகமாக நேசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் நம்மை பைத்தியமாக்கிவிடும்.